அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகைக்கு பின் இந்த 5 துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இம்மை மறுமைக்குரிய அனைத்து நலவுகளையும் உள்ளடக்கிய மிகச்சிறந்த துஆவாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெருகுவதற்கு இந்த 5 துஆக்களையும் அதிகமாக ஓதுங்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 5 துஆக்களை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த 5 துஆக்களையும் நாம் ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதற்கு மிகச்சிறந்த 5 துஆக்கள், அதாவது இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தினுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று மறுமையுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் உள்ளடக்கியதாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ, யா அல்லாஹ், எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக. அல்லாஹ்விடத்திலே நம்முடைய மார்க்கத்தை நாம் சீர்படுத்துவதற்கு இந்த துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். இரண்டாவது, நான் வாழ வேண்டிய இம்மையை எனக்கு சீர்படுத்துவாயாக. மூன்றாவது துஆ, நான் திரும்பி வரவுள்ள மறுமையை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான்காவது துஆ, வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. ஐந்தாவது, மரணத்தை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக என்று வரக்கூடிய இந்த ஐந்து துஆக்களையும் ஓதுவோம். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5264வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து துஆக்களும் இம்மை மறுமைக்குரிய அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழிலே இந்த துஆக்களை ஓதுவோம், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். இதனுடைய கருத்துகள் நாம் தமிழிலே கேட்கின்ற பொழுது நமக்கு நன்றாக விளங்குகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து துஆக்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சோனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.